சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தால் pension யாருக்கு கிடைக்கும்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் குடும்ப ஓய்வூதியம் தொடர்பான முக்கிய விஷயங்களில் புதிய வழிகாட்டுதல்களை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகளை உடைய அரசு ஊழியர் அல்லது ஓய்வூதியதாரர் இறந்துவிட்டால் அவரது குடும்பத்தில் யாருக்கு ஓய்வூதியம் கிடைக்கும் என்ற குழப்பத்திற்கு இந்த வழிகாட்டுதல்கள் முற்றுப்புள்ளி வைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பணியாளர் பொதுமக்கள் குறைதீர்ப்பு மற்றும் ஓய்வூதிய அமைச்சகத்தின் கீழ் உள்ள ஓய்வூதிய மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை அக்டோபர் 27ஆம் தேதியன்று ஒரு புதிய சுற்றறிக்கையை வெளியிட்டது. அதில் ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகளை கொண்ட அரசு ஊழியர் அல்லது ஓய்வூதியதாரர் இறந்துவிட்டால் அவரது முதல் அல்லது இரண்டாவது மனைவிக்கு எவ்வளவு ஓய்வூதியம் கிடைக்கும் என்பதை தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. அதன்படி கணவரின் ஓய்வூதியம் யாருக்கு கிடைக்கும்? புதிய வழிகாட்டுதல்களின்படி ஓய்வூதிய பணப்பட்டுவாடா விதிகள் மத்திய சிவில் சேவைகள் அதாவது ஓய்வூதியம் விதிகள் 2021 கீழ் நிர்வகிக்கப்படுகின்றன. இந்த விதிகளின் பிரிவு 50(6 அல்லது 1 ஒரு அரசு ஊழியர் அல்லது ஓய்வூதியதாரர் இறந்து விட்டால் சட்டப்படி திருமணம் செய்து கொண்ட மனைவி மட்டுமே குடும்ப ஓய்வூதியம் பெற தகுதியானவர் என்று கூறுகிறது. மேலும் ஓய்வூதிய விதிகள் 50(8)(c) படி இறந்த ஊழியர் அல்லது ஓய்வூதியதாரருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள் இருந்து அவர்களும் சட்டப்படி திருமணம் செய்து கொண்டிருந்தால் ஓய்வூதியம் இருவருக்கும் சமமாக பிரித்து கொடுக்கப்படும். அப்படி பிரித்து கொடுக்கப்பட்டதில் ஒரு மனைவி இறந்துவிட்டால் அவர்களுக்கு குழந்தைகள் இருந்தால் அந்த பங்கு குழந்தைகளுக்கு மாற்றப்படும். மேலும் இதில் சிலருக்கு ஓய்வூதியம் கிடைக்காது. அதன்படி இந்து திருமண சட்டம் 1955 படி ஒரு ஊழியர் அல்லது ஓய்வூதியதாரர் இரண்டாவது திருமணம் செய்ய வேண்டுமென்றால் முதல் மனைவி இறந்திருக்க வேண்டும் அல்லது சட்டப்படி விவாகரத்து பெற்றிருக்க வேண்டும். இது குறித்து அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. இந்து திருமண சட்டத்தை தவிர மத்திய சிவில் சேவைகள் அதாவது ஓய்வூதியம் விதிகள் 2021 கீழும் முதல் மனைவி உயிருடன் இருக்கும் போதே விவாகரத்து பெறாமல் இரண்டாவது திருமணம் செய்தால் அந்த திருமண சட்ட விரோதமானது என கருதப்படுகிறது. மேலும் அப்படிப்பட்ட இரண்டாவது மனைவிக்கோ அல்லது அவரது குழந்தைகளுக்கோ குடும்ப ஓய்வூதியம் பெற எந்த சட்ட உரிமையும் கிடையாது. மேலும் அடுத்ததாக மேம்படுத்தப்பட்ட ஓய்வூதியம். ஒரு அரசு ஊழியர் ஓய்வு பெற்ற பிறகு அவர் இறந்துவிட்டால் அவரது குடும்பத்திற்கு மேம்படுத்தப்பட்ட ஓய்வூதியம் வழங்கப்படும் என்றும் அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த மேம்படுத்தப்பட்ட ஓய்வூதியம் பிரிவு 50(2)(a)(3) படி 7 ஆண்டுகளுக்கு அல்லது இறந்த ஊழியர் 67 வயது அடையும் வரை எது முதலில் வருகிறதோ அதுவரை வழங்கப்படும். இந்நிலையில் இந்த புதிய வழிகாட்டுதல்கள் குடும்ப ஓய்வூதியம் பெறுவதில் உள்ள சந்தேகங்களை தீர்த்து குழப்பங்களை தவிர்த்து தகுதியானவர்களுக்கு உரிய ஓய்வூதியம் கிடைப்பதை உறுதி செய்யும் என்று கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகளை கொண்ட சூழலில் சட்டப்பூர்வமான உறவுகளுக்கு முக்கியத்துவம் அளித்து நியாயமான முறையில் ஓய்வூதிய பட்டுவாடா செய்ய இந்த விதிகள் வழிவகுக்கின்றன. இது அரசு ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பாக பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.